நமோ ரமணா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நம்மளோட பெங்களூர் ரமணர் ரூம், அதுலேருந்து நான் அந்த யூடியூப்பில் ரமணா சத்சங்கம் வீடியோஸ்லாம் போடுவேனே, அந்த ரூம் வந்து தீபா டெக்கரேட் பண்ணியிருக்கா இன்றைக்கி அருணாச்சல தீபத்துக்கு. என்னோடய அந்த ரமணர் ஃபோட்டோஸ், சாரதாம்மா ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு கொஞ்சமாக புஷ்பம் போட்டு அந்த ரூமில் வந்து கண்டிப்பாக ரமணர் இருக்கார். இப்போது தீபம் அங்கே நான் அங்கே இருந்தேன்னா அந்த ரூமில் பூஜை ரூமில் எல்லாம் நெய்வேத்தியம் அந்த இதெல்லாம் பண்ணியிருப்பேன். தீபத்தை ஆற்றுலேருந்து பார்த்துருப்பேன். பெங்களூரில் நேரில் போக முடியலனாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்ததுனால தீபா அதை அனுப்ப சொன்னேன், அதை அனுப்பிச்சிருக்கா. அதை தான் இப்போ நீங்கள் எல்லோரும் பார்த்துன்னு இருக்கேள். நமோ ரமணா. அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சலா. அண்ணாமலைக்கு அரோஹரா, அண்ணாமலைக்கு அரோஹரா. பொடியால் மைக்கன் போதத்தை பறித்துன் கோலத்தை காட்டினே அருணாச்சலா. போக்கும் வரவுமில் புதுவெளி இனிதருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. மொட்டையடித்தனை வெட்ட வெளியில் நீ நட்டமாடினேன் அருணாச்சலா. மோகம் தவிர்த்தோன் மோகமாய் வைத்துமென் மோகம் தீர்ப்பாயன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.